சிக்கினார் டான் பிரசாத்தின் பிரதான கொலையாடு பாதாள உலகிற்கெதிராக போஸ்டர் அனுரவுக்கு ஆதரவாக பிரசாந்தை முடித்ததாக கசிந்த குரல் பதிவு கொழும்பை பதற்றமாக்கும் விவகாரம் மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு முன்னாள் ஜனாதிபதி கோட்டா கைது செய்ய தயாராகும் சிஏ போட்டு கொடுத்தாரா பிள்ளையா அனுரவின் புது அனுர பதவியேற்ற பின்னர் நாட்டை ஒலுக்கிய சம்பவங்கள் புதிதாக இணைக்கப்பட்ட டான் பிரசாத் விவகாரம் டான் பிரசாத்தின் உடன் முடிகிறதா பிள்ளையான் விவகாரம் சிஐடி கட்டுப்பாட்டில் முப்பது நிமிடங்கள் சந்தித்து நெருங்கிய சகா மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது ஹெல்மெட் அணிந்து செல்ல தடை ஹெல்மெட்டுடன் வந்து கொழும்பை உலுக்கிய இரட்டை கொலைகளின் பின்னர் எடுத்த அதிரடி முடிவு சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட மர்ம பொதிகளால் பரபரப்பு சிக்கிய பெரும் ஆபத்தான பொருட்கள் பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு தொடர்பாகவுக்கு விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி அனுர தயாராகும் நகரம் மக்களுக்கு விசேட அறிவித்தல் இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் திருடர்கள் உள்ளே தள்ளப்படுவார்கள் அதிரடியாக அறிவிப்பை விடுத்த அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகன எண்ணிக்கை குறித்து அனுரவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் நேரம் இதுதான் நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடை வெளியானது உண்மைக்காரர் குரங்குகள் மீது வீண்வழி போட்டது ஏன் தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம் நாடெங்கும் பதிவாகும் வாக்குகள் யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு படுகொலையின் முக்கிய சந்தேக நபர்கள் தப்பியூட்டம் வெளியானது புகைப்படங்கள் உண்மையில் நடந்தது என்ன பாடசாலை அனுமதியின் போதான அநீதிகள் பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு யாழில் புதிய மனிதனாக தோற்றம் பெற்ற இளைஞர் நெகிழ வைக்கும் சம்பவம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்களின் வெளியேற்றும் இந்திய பயங்கரவாத தாக்குதலால் மோடியின் அதிரடி முடிவு டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது மேலும் அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளரான டான் பிரியசாத் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய குரல் பதிவொன்று வெளியாகியுள்ளது பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவரான கஞ்சிபாணியம் இந்த குரல் பதிவில் பேசியுள்ளார் இதன் அடிப்படையில் டான் பிரியசாத்தின் கொலை கஞ்சிபானி இம்ரான் அல்லது வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களால் திட்டமிடப்பட்டதா என்கின்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது கஞ்சிபானி பாதாள உலக குழு செயற்ப பாட்டாளர்களுக்கு எதிராக செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மேலும் பாதாள ஒழிக்க வேண்டும் என தெரிவித்து கொழும்பின் பல பகுதிகளில் பல போஸ்டர்களும் ஒட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் கஞ்சிபானி என்றானின் என்று சந்தேகிக்கப்படுகின்ற உறுதிப்படுத்தப்படாத குரல் பதிவொன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது மற்றொரு நபருடன் கஞ்சிபானி உரையாடுவதாக இந்த குரல் பதிவு அமைந்துள்ளது இதைப் பற்றி பேசி வேலையில் இவர்கள் பல நற்றவர்கள் இவர்கள் அரசாங்கத்திற்கு வீட்டுக்கும் சுமையானவர்கள் கொலை செய்தோமா இல்லையா என்று கேட்க வேண்டாம் நாய்கள் கெட்டவை முன்கூட்டியே கொண்டிருக்க வேண்டும் என குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த குரல் கஞ்சிபானை என்றானது என்றும் சந்தேகப்படுகிறது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கிடையாது இவர்கள் ஆட்சி செய்ய விடுகின்றார்களா ஜனாதிபதியை இழிவுபடுத்துகிறார்கள் ஜனாதிபதி பதவியில் நான் இருந்தால் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் இருக்கும் ஜனாதிபதி நல்லவர் என்பதால் இவர்கள் ஆட்டம் போடுகிறார்கள் என மேலும் குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது எனினும் இந்த குரல் பதிவில் பேசியது கஞ்சிபானை என்றான் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை கொலை செய்ய பட்டியல் பிரிய ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரான கஞ்சிமான் இம்ரானுக்கு எதிராகவும் அவருடைய போதைப்பொருள் பொருள் கடத்த தொடர்பிலும் பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என வெளியான தகவல் இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பில் தெரிய வருகையில் உயிர்த்தாயிரத்தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அன்று அரசின் உயர்மட்ட தரப்பில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது உயிர்த்தாயிரத்தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அதேவேளை இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டால் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டும் அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அறிய முடியும் தமது கையை விட்டு போன ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே இரண்டாயிரத்தி ஆண்டில் ஒரு தரப்பால் உயர்த்தனாயிரத்தின தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஜனாதிபதி அருகுமாரதி திசா நாயக்கர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்தார் இந்நிலையில் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட உள்ள முக்கிய அரசியல் பிறப்பு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷமாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது மேலும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையான் மகிந்த தரப்பினரை காட்டிக் கொடுத்தாரா என்பது தொடர்பிலும் விவாதங்களும் ஊகங்களும் பேசு இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் பிள்ளையாரை சந்தித்து வந்ததன் பின்னர் உயர்த்தனாயிரத்தின தாக்குதல் குறித்து அவர் இடம் கூறவில்லை என்று உதயகம் அன்பில கூறினார் அவ்வாறாயினும் உயிர்த்த நாயிரத்தின தாக்குதல் துறையில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும் உயர்த்த நாயிரத்தின தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பங்குரல்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன சிறையில் இருந்த பிள்ளையான் அதில் தொடர்பு என மறுக்க முடியாது கடந்த காலங்களில் பலர் சிறையில் இருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் உள்ளன எனவே பிள்ளையான் இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகள் தெரிய வரும் என அமைச்சர் நலிந்த ஜெய்திச கூறியுள்ளார் அனுர் குமார் திசானாக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்று சிறிது காலத்தில் புதுக்கடை நீர்வாழ் நீதிமன்றத்தில் சூடு இடம்பெற்றது இந்த விடயத்தில் முக்கிய சந்தேக நபரான சிப்பந்தியை தற்போது வரை தேடுகின்றனர் அதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பிரசன்னர் ரணவீரவை தேடினர் அதன் பின்னர் போலீஸ் மாதிபர் தேசப்பந்து தினக்கோனை தேடினர் அவராகவே குற்றப்பிணை தினக்களத்தில் சரணடைந்தார் அடைந்தார் அதன் பின் உயிர்த்தனாயிர தாக்குதல் தொடர்பில் முழுமையான அறிக்கை ஒன்றை வெளியிடுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார் இந்நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் அவரிடம் உயிர்த்தனாயிர தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்யப்படுவதாக கூறப்பட்டுள்ளது இந்நிலையில் அரசியல் செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் நேற்று படுகொலை செய்யப்பட்டார் இவர் முதலில் உயிரிழந்தார் என்று கூறப்பட்டது பின்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார் என்று கூறப்பட்டு இறுதியாக உயிரிழந்தார் என்று கூறப்பட்டது ஒவ்வொரு விவகாரமும் மிகவும் பேசுபொருளாகிய நிலையில் அது அடுத்த நிலையை அடையவில்லை இதேவனே பிள்ளையாரை நெருங்கிய சகாருவர் அவரை முப்பது நிமிடங்கள் சந்தித்ததாகவும் தன்னில் குற்றமில்லை என்று பிள்ளையார் பேசியதாக குறிப்பிட்டார் பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்ள நபர்கள் தொடர்பில் சோதனை செய்யப்பட வேண்டும் என அறிவித்து போலீஸ் தலைமையகம் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளது அறைக்கு வெளியிட்டு போலீஸ் தலைமையகம் இதை தெரிவித்துள்ளது கடந்த காலங்களில் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசங்களை அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றாலும் அது சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்போரின் பாதுகாப்புக்காக மட்டுமே எனவே மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரின் உடமைகளையும் ஆய்வு செய்யுமாறு போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கொழும்பு மெகசைன் சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட பொதியில் இருந்து கையடுக்க தொலைபேசிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர் நபர்கள் சிலர் இரவு கொழும்பு சிறைச்சாலையில் கூறை வழியாக பொதிகளை வீசி சென்றனர் இதை அவதானி சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த பொதிகளை சோதனை இதன்போது இந்த பொதிகளில் இருந்து இரண்டு கையடக்க தொலைபேசிகள் ஐந்து டேட்டா கேபிள்கள் பத்து போதை மாத்திரைகள் ஐந்து புகையிலை மற்றும் ஐஸ் போதைப் பொருள் என்பன சிறைச்சாலை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன இது தொடர்பில் பொருளை போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் எதிர்வெரும் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி அருணகுமார் திசா நாயக்கர் விஜயம் மேற்கொள்ள உள்ளார் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் தேதி இடம்பெற உள்ள நிலையில் வெற்றி நமதே ஊர் எமதைப் பொருளில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கூட்டம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறுகிறது அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள மாநகர சபை வவுனியா வடக்கு பிரதேச சபை சட்டிகுளம் பிரதேச சபை வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை என்பவற்றில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வவுனியா நகர சபை மைதானத்தில் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இது இடம்பெறவுள்ளது குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜன

இலங்கையில் அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது அத்துடன் அமைச்சர்களுக்கு மாதத்துக்கு வழங்கப்படும் எரிபொருளின் அளவும் எழுநூறு லீட்டராக வரையறுக்கப்பட்டுள்ளது முன்னதாக ஒரு அமைச்சருக்கு மூன்று வாகனங்கள் வழங்கப்பட்ட மாதந்தோறும் இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது இந்நிலையில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால சுட்டிக்காட்டினார் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் ஏற்பட்ட மின் தடைக்கான காரணத்தை நிபுணர் குழு அறிவித்துள்ளது நாடு முழுவதும் கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது பானந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக பலுசக்தி அமைச்சர் குமார ஜெயகோடி தெரிவித்தார் அதனால் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்கள் ஏற்படுத்தப்பட்டதாகவும் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அரசு தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது இந்நிலையில் சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு வழங்கப்படுகின்ற மின்சார அளவு அதிகரித்துமை காரணமாக தேசிய மின் கட்டிப்பு நிலைத்தன்மை குறைந்ததுதான் மின்தடைக்கு வழிவகுத்ததாக நிவாரண குழு தெரிவித்தது மின்தடை அறிக்கையை இதை வெளிப்படுத்தியது இந்த குழுவின் முழு அறிக்கை பொதுப்பெயன்பாடுகள் ஆணை குழுவின் இணையதளத்தை பெற்றுக் கொள்ள முடியும் அறிவித்துள்ளது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நாடாவிய ரீதியில் ஆரம்பமாக உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது தபால் மூல வாக்களிப்பு மற்றும் தேதிகளில் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை இடம்பெற உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது மேலும் தலவா மாளிகை யாத்திரைக்காக சிறப்பு பணியில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகளுக்காக கண்டி மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் சிறப்பு அஞ்சல் வாக்களிப்பு மையம் நிறுவப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது அந்த அதிகாரிகளுக்கு சொந்தமான ராணுவ முகாம்களில் முப்படைகளின் அதிகாரிகளுக்கு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தலான

மாணவர்களை பாடசாலைக்கு அனுமதிக்கும் போது ஏதேனும் அநீதி நடந்தால் கல்வி அமைச்சர் அறிவிக்குமாறு பிரதமர் சூரிய தெரிவித்தார் துர்கட பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகள் மற்றும் அதிபர்கள் ஆகியோர் பாடசாலை அனுமதிகளை பயன்படுத்த பணம் சம்பாதிக்கும் காலம் முடிந்துவிட்டதாக அவர் கூறினார் ஜாழ்ப்பாணத்தில் ஆதரவற்ற நிலையில் வீதிகளில் வாழ்ந்து வந்த இளைஞனை நல்லைக்கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பினர் இளைஞனை தூய்மையாக்கி புத்தாடைகள் வாங்கி கொடுத்தனர் உருத சம்பவம் தொடர்பிலான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் இளைஞர்களின் செயற்பாட்டை பலரும் பாராட்டி வருகின்றனர் காஷ்மீரில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா சில தீர்மானங்களை எடுத்துள்ளது அதன்படி இந்தியாவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பாகிஸ்தானியர்களுக்கு சார்க் விசா ரத்து செய்யப்பட்டுள்ளது புதுடெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர் ஆலயம் மற்றும் இஸ்லாமாபாதில் உள்ள இந்திய உயர் தாநகர் ஆலயத்தின் ஆலோசகர்களின் பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன இரு ஆலயங்களின் அலுவலர்களின் எண்ணிக்கையும் ஐம்பத்தி இருந்து முப்பதாக குறைக்கப்பட்டுள்ளது இந்தியா தனது பாதுகாப்பு படைகளை உயர் வெளிப்புறையில் வைத்துள்ளது அத்துடன் சார்க் விசாவில் இந்தியாவில் தங்கியுள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் வெளியேற வேண்டும் என இந்தியா உத்தரவிட்டதாக அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது